ஸ்ரீ பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி வண்ண மாடங்கள் கண்ணன் திரு அவதாரச் சிறப்பு. வண்ண மாடங்கள் சூழ்திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குதான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. பேணிச் சீருடைப் பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆணொப்பார் இவன் நேரில்லை காண் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார் நறு நெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார் செறிமென் கூந்தல் அவிழத் திளைத்தெங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடியாயரே. கொண்ட தாளுரி கோலக் கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டிப் புகுந்து நெய்யாடினார். கையும் காலும் நிமிர்த்துக் கடார நீர் பைய வாட்டிப் பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நாவழித் தாளுக்கங்காந்திட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திர நல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே. பத்து நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும் ஒடுக்கிப் புல்கில் உதரத்தே பாய்ந்திடும் மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கில்லை பாவமே.